ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குற கொஷின் என்ன அப்படின்றப்போ, குழந்தையோட தலை இடுப்பெலும்புக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, எனக்கு என்ன மாதிரி அறிகுறிகள் தெரியும்னு சொல்லிட்டு நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க. கண்டிப்பாங்க, முதல் பிரசவமாக இருக்குது, முதல் குழந்தையாக இருக்குது அப்படின்றப்போ நம்ம உடம்புல என்ன சிம்டம்ஸ் நடக்குது, என்ன நடக்குது நம்மளுக்கு ஒரு மாதிரி புரியாமல் இருக்கும். ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலோ நம்மளுக்கு கொஞ்சம் மாதிரி படபடப்பாக இருக்கும். உள்ளே இருக்க குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆகிடுமோ, ஏதாச்சும் பாதிப்பாக இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம பதறுவோம் இல்லைங்களா? அது எல்லாருக்குமே இருக்கிற நேச்சுரலான விஷயம் தான். ஏன்னா நம்ம அம்மா ஆகிட்டோம் இல்லையா? அந்த வகையில் குழந்தை இடுப்பெலும்புகளை திரும்பிச்சு அப்படின்றப்ப என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னு ஒன்று ஒன்றா கிளியராக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்றப்போ, இந்த சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாங்க நார்மல் டெலிவரி ரொம்ப சிம்பிளாக பெயினே இல்லாமல் குழந்தை அழகாக ஈஸியாக பிறக்க போகிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச குழந்தை உங்களுக்கு பிடிச்ச கலரில் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பிறக்க போகிறாங்க. அதுக்காக நான் கலருக்கு ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. சரி, குழந்தை இடுப்பெலும்புகளை திரும்ப என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்? ஃபஸ்ட்டு குழந்தை எந்த வாரத்தில் இடுப்பு இடுப்பெலும்புக்குள்ளே திரும்பும் அப்படின்னு சொல் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. குழந்தை வந்து முப்பத்தஞ்சு வாரங்களுக்கு பிறகு இடுப்பெலும்புக்குள்ளே திரும்புவாங்க, சரிங்களா? அது நைன்த் மந்த்து ஃபுல்லாக முடிஞ்சதோ, நைன்த் மந்த் ஸ்டார்டிங்கோ, நைன்த் மந்த் எண்டோ, மோஸ்ட்லி நைன்த் month தான், சரிங்களா? அப்போ குழந்தை இடுப்பெலும்புக்குள்ளே திரும்புவாங்க. இது ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், சரிங்களா? மாதம் அளவில் ஒன்பதாவது மாத கடைசியில், வாரம் அளவில் வந்து முப்பத்தஞ்சு வாரங்களுக்கு பிறகு குழந்தை வந்து இடுப்பெலும்புக்குள்ளே திரும்புவாங்க. இடுப்பெலும்புக்குள்ளே குழந்தை திரும்பி இருந்தாங்க அப்படின்றப்போ ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எப்படி மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்றப்போ செபாலிக் ப்ரெசன்டேஷன். இது நார்மலாகவே அஞ்சு மாதத்துல தான் கூட மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா குழந்தைங்க உள்ளே வந்து பொசிஷன் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க ஸ்கேன் பண்ணுறப்போ என்ன மாதிரி பொசிஷனில் இருக்காங்கன்றதை அது மென்ஷன் பண்ணுவாங்க. ஒருவேளை குழந்தை வந்து ப்ரீச் பொசிஷனில் இருப்பாங்க, லோ லைங் ப்ளசன்ட் மாறி மாறி கூட இருப்பாங்க குழந்தைங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து நைன்த் மந்தில் ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப குழந்தை வந்து செபாலிக் ப்ரெசன்டேஷன் இருந்தாங்க அப்படின்றப்போ அதுதான் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான மிக முக்கியமான சிம்டம்ஸ். ஒரு உங்கள் குழந்தை தலைகீழ திரும்பிட்டாங்க அப்படின்றப்போ உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் செபாலிக் ப்ரெசன்டேஷன் இருக்கும் முப்பத்தஞ்சு வாரங்களுக்கு பிறகு, சரிங்களா? சரி, குழந்தை தலைகீழ திரும்பிருந்தா உங்களுக்கு என்ன மாதிரி அறிகுறி தெரியும்? ஒன்று ஒன்றா கிளியராக சொல்கிறேங்க. அதில் மிக முக்கியமான அறிகுறி ஃபஸ்ட்டு குழந்தையோட அசைவு குறைய ஆரம்பிக்கும். நார்மலாகவே ஒன்று டு அஞ்சு மாதத்தில் குழந்தையோட அசைவு சரியாக தெரியாது. ஐந்து மாதங்கள் தொடங்கின பிறகோ ஐந்து மாதங்கள் முடியும் போது குழந்தையோட அசைவு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், நம்மளால் நல்லா உணர முடியும். ஆனால் குழந்தை வந்து தலைகீழ திரும்பிட்டாங்க அப்படின்றப்ப குழந்தையோட அசைவு தெரியவே தெரியாது, குழந்தையோட அசைவு உணர முடியாதுன்னு கிடையாது. அவங்க வந்து தலை வந்து பிறப்புறுப்பு பகுதியில், இப்போ நம்ம தலைகீழ நின்னா நம்மளால் என்ன விஷயம் செய்ய முடியும்? நம்மளால் ஒரு விஷயமும் செய்ய முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் குழந்தையும் அந்த இடுப்பெலும்பு கூட்டுக்குள்ளே போய் அந்த தலை ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். அதாவது முகம் வந்து நம்ம முதுகை பார்த்த மாதிரி இருக்கும், அவங்க முதுகு வந்து நம்மளோட ஃபேஸை பார்த்த மாதிரி இருக்கும். எதிர ஆப்போசிட் சைட் சைடில் குழந்தை இருப்பாங்க. அவங்க ஃபஸ்ட்டு டெலிவரி பெயின் எடுத்து வெளியே வரும்பொழுது ஃபேஸ் தான் திரும்பி தலைகீழ ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து பின்னாடியும் தலை வந்து முன்னாடியும் அது மாதிரி வரும், சரிங்களா? இது மாதிரி இருந்தாங்கன்றப்போ மூவ்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். தலை வந்து நார்மலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப டம்மு டம்முன்னு இடிக்கிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஆனால் குழந்தை தலைகீழ திரும்பிட்டாங்கன்னா அந்த தலை இடிபடுறது தெரியாது. முட்டி ஊன்றது, கை ஊன்றது, கால் ஊன்றது, இடிக்கிறதுலாம் ஃபீல் பண்ணுவீங்க. தலை ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. உங்களுக்கு தலை இடிபடலை அப்படின்றப்போ குழந்தை வந்து தலைகீழ திரும்பிட்டாங்கன்றது கண்டுபிடிச்சிடலாம்.
ரெண்டாவது மிக முக்கியமான சிம்டம்ஸுங்க, அது வரையும் நீங்கள் வயிறு நார்மலாக இருந்திருக்கும், கூர்மையாக இருந்திருக்கும், மேல் நோக்கி இருந்திருக்கும், வயிறு நார்மலாக இருந்திருக்கும். குழந்தை ஒன்ஸ் தலைகீழ் திரும்பிட்டாங்க அப்படின்றப்போ வெயிட்டெல்லாம் வந்து அடி வயிற்றுக்கு போயிட்டுருக்கும். உங்கள் அடி வயிறு வந்து நம்மளோட பிறப்புறுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டு இருக்கும். இப்போ கை வச்சு பார்த்தீங்கன்றப்போ வயிறுக்கும் அடி வயிறுக்கும் பிறப்புறுப்புக்கும் வயிறுக்கும் கேப் இருக்கும். ஆனால் குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்கன்னா ஃபுல் வெயிட்டும் கீழே இருக்கும். தலை ஒரு ஃபுல் வெயிட் இல்லைங்களா, அந்த அந்த தலை கீழே இருக்கும்போது உடம்பெல்லாம் அது கீழே தான் அழுத்தம் கொடுக்கும். அதனால அந்த வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வச்சு கூட உங்களுக்கு குழந்தை தலைகீழ் திரும்பிருச்சு, அடிவயிறு ரொம்ப இறக்கமாக இருந்துச்சுன்னா கூட குழந்தை தலைகீழ் திரும்பிருச்சுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இது ரெண்டாவது சிம்டம்ஸ். மூணாவது மிக முக்கியமான சிம்டம்ஸ் சொல்ல போகிறேங்க. நார்மலாகவே ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக வெள்ளைப்படுதல் நடந்துகிட்டே இருக்கும். வெள்ளைப்படுதல் எதுக்காங்க? வெள்ளைப்படுதல்ன்றது ஒரு லோஷன், அது ரொம்ப நல்லது தான். அது அளவுக்கு அதிகமாகவும் ஆகக்கூடாது, கம்மியாகவும் ஆகக்கூடாது, நார்மலாக ஆகணும். அது ஆச்சு அப்படின்றப்ப நம்ம பிறப்புறுப்பு பகுதியில் எந்த ஒரு நோய் தொற்று தொற்று கிருமிகளும் ஏற்படாது. இப்போ நம்ம பாடிக்குள்ள பாடி லோஷன் யூஸ் பண்ணுறோம்ல, அது நேச்சுரல் நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் கிடையாது, செயற்கை யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம பிறப்புறுப்புக்கு நம்ம உடம்பே ஒரு லோஷனை சுரக்கும், அதுதான் வெள்ளைப்படுதல். அந்த இடத்துல அது பிசு பிசுப்பாக குழ குழையாக இருக்கும். அதனால எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் உள்ளே போகாது. ஏதாச்சும் உள்ளே போச்சுன்னா கூட வெள்ளைப்படுதல் வெளியே வெளியே வந்துடும். ஸோ வெள்ளைப்படுதல்ன்றது பயப்படக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது, ரொம்ப நல்லது. அந்த வெள்ளைப்படுதல் ஒன்பதாம் மாதத்தில் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்க, பக்கத்தில் யூரின் பை இருக்கும், அந்த மாதிரி இருக்கலாம். இருக்கிறப்போ அவங்க அடிக்கடி புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி புஷ் பண்ணுறப்போ நம்ம பிறப்புறுப்பில் அந்த திரவம் சுரந்துட்டே இருக்கும். சரிங்களா? இது மூணாவது சிம்டம்ஸ். நாலாவது, பிறப்புறுப்பில் வந்து சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு ஒரு ஊசியை வச்சு உங்கள் குண்டூசியை வச்சு உங்கள் இளங்கையில் குத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சுருக்கு சுருக்குன்னு ஒரு பெயின் வந்துட்டே இருக்கும். அந்த அந்த இடத்துல ஒரு அலி வலிப்பும் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி பெயின் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ உங்கள் குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்க. இன்னொரு முக்கியமான சிம்டம்ஸுங்க, இப்போ நார்மலாக நான் எவ்வளோ நேரம் கேப் விடாமல் ஒரே டேக்கில் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் நார்மலாக அது மாதிரி பேசுகிற ஆளாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்கன்னா உங்களால் சரியாக பேச முடியாது. மூச்சு விடுறதுக்கு சொ கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பேசுகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், உங்களுக்கே ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. இது மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றப்ப குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்க. நான் நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வந்து மலம் கழிப்பேன், மோஷன் போவேன். ஆனால் என்னன்னு தெரியல, ஒன் நைன்த் மந்த் ஆனதுலேருந்து எனக்கு அடிக்கடிக்கு வந்து வா மலம் கழிக்கணும், மோஷன் போகணும் ஒரு ஃபீலிங் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் போனால் வரவே மாட்டேங்குது. இது மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்றப்போ உங்கள் குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்க. சரிங்களா? இது எல்லாமே எல்லா கர்ப்பிணி பெண்களுக்குமே வரக்கூடிய மிக முக்கியமான அறிகுறி. இந்த அறிகுறி உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்க ரொம்ப ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாங்க. ரொம்ப பெருசு பெருசாக யோசிக்கணும், ரொம்ப எளிமையாக யோசிச்சிங்கனாவே போதும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம யூரினை வச்சு கூட குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்களா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நம்ம நார்மலாக ஒரு யூரின் போகிறோம், நம்ம எப்படி போவோம்? ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக வரும், அப்புறம் கொஞ்சம் குறையும், லாஸ்ட்டாக சொட்டு சொட்டாக போயிட்டு நம்ம வந்து போவோம். அப்படி குழந்தை தலைகீழ் திரும்பிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு அப்படி யூரின் வரவே வராதுங்க. ஃபஸ்ட்டு ஃபோர்ஸாக வரும். டக்குன்னு ஒரு லைட் சுவிட்சை போட்டு ஆஃப் பண்ணால் எப்படி இருக்கும்? லைட் சுவிட்ச் போட்டோன்னு லைட் எரியும், ஆஃப் பண்ணோடனே ஆஃப் ஆகிடும். அதுவும் டக்குன்னு ஆஃப் ஆகிடும், சொட்டு சொட்டு வர அளவுலாம் வராது, டக்குன்னு ஆஃப் ஆகிடும், பாத்ரூம் டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும். இது என் ப்ரெக்னன்சி டைமில் எனக்கு இருந்த முக்கியமான சிம்டம்ஸ். ஒரு இது எனக்கு மட்டும்தான் இருக்கான்னு சொல்லிட்டு நான் கேட்குறப்போ எனக்கு டெலிவரியான நிறைய பேர் இந்த சிம்டம்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு சடனாக யூரின் வந்து ஸ்டாப் ஆகுது, ஒரு மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக வரலன்றப்போ குழந்தை தலைகீழ் திரும்பிட்டாங்கன்றதை ரொம்ப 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 சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா?
நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொன்னேன், குழந்தை தலைகீழ திரும்பினா தான் நார்மல் டெலிவரி ஆகும். அந்த தலைகீழ வந்துட்டு முப்பத்தஞ்சு வாரம், இப்போ நீங்கள் ஒரு முப்பத்தெட்டாவது வாரத்தில் இருப்பீங்க, இல்லை முப்பத்தொம்போதாவது வாரத்தில் இருப்பீங்க, இன்னும் டெலிவரி ஒன் வீக் தான் இருக்கும், இல்லை டூ வீக்ஸ் தான் இருக்கும். ஆனால் தலைகீழ குழந்தை உங்களுக்கு திரும்பாமல் இருப்பாங்க இல்லையா? அப்போ கொஞ்சம் ஒரு படப்படப்பாக இருக்கும், நம்மளுக்கு சுகப்பிரசவம் ஆகாதா, நம்மளுக்கு சி செக்ஷன் தான் பண்ணிடுவாங்களா? ஆனால் கண்டிப்பாக சுகப்பிரசவம் ஆகணுன்றப்ப குழந்தை தலைகீழ திரும்பணும். குழந்தை தலைகீழ திரும்பணும்னா டெலிவரி பெயின் வந்தால் தான் குழந்தை வந்து தலைகீழ திரும்ப, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு சில விஷயம் அடிக்கடி உட்காந்து எழுந்துக்கிறது, சேரை பிடிச்சின்னு உட்காந்து எழுந்துக்கிறது, பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுறது, அப்புறம் துணி அலசி காய வைக்கிறது, இந்த மாதிரி இடுப்பு எலும்பு கொஞ்சம் வேலை கொடுத்தீங்கன்றப்ப குழந்தை ஆட்டோமேட்டிக்காக உள்ள திரும்பிடுவாங்க. குழந்தைக்கே தெரியும் எந்த டைம் திரும்பணும்னு சொல்லிட்டு. ஒரு சில பேருக்கு டெலிவரி பெயின் வருது பார்த்தீங்களா, அந்த ஃபியூ மினிட்ஸுக்குள்ளே குழந்தை தலையை இழுத்துட்டு நீங்கள் நல்லா நார்மலாக தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றப்போ உங்களுக்கு டெலிவரி பெயினுக்கு கூப்பிட்டு போவாங்க, டெலிவரி மருந்து வைக்கிறதுக்கு, பெயின் வர்றதுக்கு. அப்படி மருந்து வைக்கிறப்போ அந்த ஃபியூ மினிட்ஸ் மருந்து வர ஆரம்பிச்சு குழந்தை ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடுவாங்க. ஒரு ஒரு நாள் ஆகிறதுக்கு குழந்தை ஒரு ஒரு நாள் அவங்க க்ரோத்தை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. குழந்தை இப்போ உங்களுக்கு திரு தலைகீழ் திரும்பல அப்படின்னா கூட கண்டிப்பாக குழந்தை சீக்கிரமாக திரும்பிடுவாங்க. நீங்கள் குழந்தைகிட்ட அடி வயிற்றுல கையை வச்சு மென்மையாக படுத்துக்கிட்டு பேசுங்க. டெலிவரிக்கு இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்குது பாப்பா, நீங்கள் சீக்கிரமாக வெளியே வரணும், நீங்கள் வந்தவுடனே நான் பால் கொடுக்கணும், உங்களுக்கு தூக்கி கொஞ்சணும், எல்லாமே பண்ணணும். நீங்கள் அது மாதிரி திரும்பாமல் இதே மாதிரி பொசிஷனில் இருந்தீங்கன்னா எனக்கு நார்மல் டெலிவரி ஆகாது, உங்களுக்கு எதுவுமே என்னால் பண்ண முடியாது, அம்மா பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், சீக்கிரமாக தலை திரும்பினா நிச்சயமாக நீங்கள் முழு நம்பிக்கையோடு பேசுனீங்கன்னா குழந்தை ஆட்டோமேட்டிக்காக திரும்புவாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து சும்மா ஒரு மோட்டிவேஷன் வீடியோலாம் கிடையாது, இது நடந்திருக்கு, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஒருவேளை குழந்தை தலைகீழ் திரும்பல அப்படின்றப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணவே போதும், மற்றபடி வேறு எதுவுமே வேணாம். உட்காந்து உட்காந்து எழுந்துக்கிறது, துணி அலசுறது, இதுவே குழந்தை தலைகீழ் திருப்பிடுங்க. Okay friends, thank you so much, bye bye.